ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நாம் என்ன பார்த்துருந்தோம்னா ஹீரோவும் ஹீரோயினும் ஹக் பண்ணிட்டு இருந்தாங்க. உடனே ஹீரோயின் சொல்கிறாங்க, இப்போ பட்டம் நல்லா தான் பறக்கு, நானையும் பறக்க விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நைட்டு உன்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும், உனக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன் வா அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்கிறான். நான் வரலன்னா நீ என்ன செய்வேன்னு கேட்டோன்னே, நீ வர்ற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேங்கான். ஹீரோ ஹீரோயின் க்ளோஸாக நிற்கிறதெல்லாம் டாக்டர் குயின் வந்து ஒரு மாதிரி ஏக்கமாகவே பார்த்துட்ருக்கா. இந்த சைடு ராம் வந்து பார்பிக்யூலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அதுக்கு ஹெல்ப்பிங் வந்து நம்ம ஜெனி பண்ணிக்கிட்டு இருக்கா. ஃப்ரெண்டு வந்து பல்ப் மாட்டிகிட்டு இருக்கான். அதுக்கு அவனோட ஒய்ஃப் ரோசி வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கா. ராம் சூப்பராக சமைச்சிருக்கான். அதை ஜெனி கொடுத்தோன்னே ஜெனி சாப்பிட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏன் வந்து எனக்குள்ள ரெஸ்டாரண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கேட்கா. ராம் வந்து இல்லை நான் ஒர்க் பண்ண மாட்டேன்னு சொல்லிடுறான். ஜெனி கேட்கா, உனக்கு வந்து அந்த சமையலை தவிர வேறு என்னெல்லாம் தெரியும் அப்படின்னு கேட்டோன்னே, நான் வந்து ஒரு கிட்டாரிஸ்ட் அப்படின்னு சொல்கிறேன். கிட்டாரிஸ்டா அப்படின்னு சொல்லி கேட்டு, அப்படின்னா நீ யாரையாவது லவ் பண்ணியிருக்கியா அப்படின்னு சொல்லி ஆர்வமாக கேட்கா. ராம் ஒன்றுமே சொல்லாமல் சாப்பிடு மட்டும் சொல்லிடுறான். ஹீரோயின் டென்ட்டுக்குள்ளே இந்த பெட்டெல்லாம் விரிச்சிட்ருக்காங்க. இங்கே 2 பில்லோ தேவைப்படுதுன்னு சொன்ன உடனே ஹீரோ தான் கொண்டு வந்து கொடுக்கான். அப்போ ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக பார்த்துட்டு இருந்தது பொறுக்க முடியாமல் டாக்டர் குயின் வந்து ரெண்டு பேரையும் சாப்பிட கூப்பிடுறா. எல்லோரும் சாப்பிட உக்காந்த உடனே நம்ம கசின் தான் சொல்கிறான், நம்ம வந்து எல்லோரும் கேம் விளாட்லாம், யார் யாரை பற்றி நீங்கள் கொஸ்டின் கேட்கணுமோ அதெல்லாம் வந்து எழுதி தாங்க, நானே வந்து எல்லாத்தையும் படிக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். எல்லோரும் எழுதுகிறாங்க. ராம் மட்டும் ஒன்றுமே எழுதலை. கசின் அவனே அவனுக்கு எழுதி போட்டிருக்கான். நீ வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறது சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா அப்படின்னோடனே அவனே படிச்சுட்டு ஆமாம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்குன்னு சொன்னோன்னே எல்லோரும் கண்டுபிடிச்சிடுறாங்க, நீ ஏன் தானே எழுதுன அப்படின்ட்டு. ராமுக்கு தான் ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்திருக்கு. நீ இது வரைக்கும் யாரையாவது லவ் பண்ணிக்கியா அப்படின்னு சொல்லி ஜெனி தான் எழுதியிருப்பான்னு நினைக்கேன். ராமு வந்து ஆமாம் அப்படின்னு சொல்லிடுறான். உடனே ஜெனி அவள் எப்படி இருப்பா அப்படின்னு சொல்லி ஆர்வமாக கேட்க ஆரம்பிக்கா. ராம் சொல்லிடுறான், நான் பேர் சொல்ல விரும்பலப்பா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அடுத்த கொஸ்டின் ஹீரோக்கு தான். நீங்கள் வந்து இந்த இங்கே இருக்கிறதுல யாரையாவது லவ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். ஹீரோ ஹீரோனையும் பார்த்துட்டு எஸ் ஆமாம் அப்படின்னு சொல்லிடுறான். யார் அப்பனா அப்படின்னு சொல்லி எல்லோரும் கேட்காங்க. உடனே ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, இங்கே ரெண்டு பேர் யார் சிங்கிளாக இருக்காங்க, டாக்டர் குயினும் ஹீரோயினும் தான் அப்படின்னு சொல்லி காட்டுறான். ரோசிக்கு வந்து அடுத்த கொஸ்டின் வந்திருக்கு. நீ வந்து நல்லா தண்ணி போகிற ஒரு கடல் இல்லைன்னா ஆறில் வந்து உன்னோட ஹஸ்பண்டும் அதாவது இந்த ஃப்ரெண்டும் ஹீரோவும் விழுந்தால் நீ யாரை காப்பாற்றுவ அப்படின்னு சொன்னதுக்கு, கண்டிப்பாக நான் ஹீரோவை தான் காப்பாற்றுவேன்ப்பா அப்படின்னு சொன்னதை கேட்டு ஃப்ரெண்டு நீ ஏன் என்னையை காப்பாற்ற மாட்டியா அப்படின்னு சொன்னதுக்கு அவன் சொல்கிற, உனக்கு தான் ஸ்விம் பண்ண தெரியும்ல அதுக்கு தான் அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோ எனக்கும் ஸ்விம் பண்ண தெரியும்னு சொல்கிறான். அடுத்த கொஸ்டினும் ஹீரோக்கு தான். இங்கே இருக்கிற பர்சன் நீங்கள் விரும்புகிறது வந்து ரொம்ப வருஷமாக விரும்புகிறீ இல்லை கொஞ்சம் நாளாக அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஹீரோ ஹீரோயினை சின்ன பிள்ளையிலேருந்து லவ் பண்ணிகிட்டு இருக்கான்ல அதை நினச்சிட்டு ஆமாம் ரொம்ப வருஷம் அப்படின்னு சொன்னோடனே ஹீரோயின் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, டாக்டர் குயினை தான் லவ் பண்ணுறான் அப்படின்னு.
ஜெனி வந்து டென்ட்டுக்கு வெளிலன்ட்டு உள்ளே போகலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கா. ஹீரோயின் ஹீரோவை பார்க்கலான்னு சொல்லி கிளம்புறா. ஆனால் டாக்டர் குயின் வந்து நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் தூரம் நடப்போமா அப்படின்னு சொல்லி கேட்கா. ஜெனி வந்து பக்கத்தில் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கா. ரெண்டு பேருமே ஒன்றுமே பேசாமல் நடந்துகிட்ருக்காங்க. அப்போ டாக்டர் குயினுக்கு வந்து காலில் சின்ன ஃப்ராக்சர் ஆகி கீழே விழுந்துடுறாங்க. ஹீரோயின் பிடிக்காங்க. ஹீரோயினும் யாரையாவது கூட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. ஆனால் டாக்டர் குயின் வந்து கொஞ்சம் உன் கூட பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கா.
ஹீரோயினும் வந்து டாக்டர் குயினுக்கு தன்னோட கோட்டை கலத்தி பொத்தி விட்டு இப்போ உங்களுக்கு குளிராது அப்படின்னு சொல்லி சொல்கிறா. டாக்டர் குயினும் வந்து தேங்க்யூன்னு சொல்லிடுறா. ஹீரோயின் தான் பேசுகிறாங்க. நிலாவை பார்த்துட்டு இன்றைக்கி வந்து நிலா நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு, என்னோடய சின்ன வயசு ஃப்ரெண்டு என்கிட்ட சொல்லியிருக்கான், 2 3 வந்து ஒரே நேரத்தில் தெரிஞ்சிச்சு அப்படின்னா வந்து நம்மளுக்கு விருப்பம் உள்ளவங்க மறையவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அது வேறு யாரும் இல்லை, நம்ம ஹீரோ தான். ஃப்ளாஷ்பேக்கில் காமிக்காங்க. ஹீரோயின் வந்து அழுதுட்ருக்காங்க. அப்போ ஹீரோ வந்து நீ ஏன் இப்படி அழுவுற அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, என்னோடய அப்பா இறந்துட்டாரு, அதனால தான் நான் அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னது உடனே குட்டி ஹீரோவும் ஹீரோயினை வா நம்ம ஹக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஹக் பண்ணுறான், ஆறுதல் படுத்துகிறான். ஹீரோயின் தான் சொல்கிறாங்க, 2 3 வந்து ஒரே நேரத்தில் தெரிஞ்சிச்சு அப்படின்னா வந்து என்னோடய அப்பா என்னை விட்டு போக மாட்டார். ஹீரோ அப்படின்னா சரி செஞ்சிருவோன்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்டாக 3 மாதிரி செட்டப் பண்ணிவிட்டு டார்ச் லைட் வச்சு அது ஒரு மூணா, மேலே உள்ளது ஒரு மூணா, அதனால் உங்கள் அப்பா வந்து இனிமேல் மறைய மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இப்போவும் ஹீரோ அதே மாதிரி தான் செட்டப் பண்ணிக்கிட்டு இருக்கான், ஹீரோயின்ட்ட எப்படியாவது சொல்லிடலாம் அப்படின்ட்டு. ஹீரோ ரெடி பண்ணிகிட்டு இருக்கையில ஹீரோக்கு ஃபோன் வருது. ஃப்ரெண்டு தான் சொல்கிறான், ஹீரோயினையும் டாக்டர் குயினையும் காணோம், அவங்க ரெண்டு பேரும் வந்து நடக்கிறதுக்காண்டி போயிருக்காங்க, வா நம்மெல்லாம் சேர்ந்து தேடுவோம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கடுத்து நெக்ஸ்ட் சீனில் இவங்கள தான் காட்டுறாங்க. டாக்டர் குயின் தான் ஹீரோயின்ட்டு சொல்கிறா, கண்டிப்பாக உங்கள் அப்பா உன்னை பார்த்து பெருமைப்படுவார் அப்படின்னு சொல்லி டாக்டர் குயின் தான் சொல்கிறா. ஹீரோயின்னு சொல்கிறாங்க, கண்டிப்பாக எங்கள் அப்பா எப்போதுமே என் கூட தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் குயின் தான் சொல்கிறா, எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச இம்பார்ட்டண்டான ஒரு பர்சன் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஹீரோவை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கா. உடனே ஹீரோயினும் அது ஹீரோவா அப்படின்னு சொல்லி கேட்கா. டாக்டர் குயினும் ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறா. அதுக்கப்புறம் டாக்டர் குயின் வந்து ஹீரோக்கும் அவளுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பை பற்றி சொல்கிறா. நாங்கள் ரெண்டு பேரும் 12 வருஷமாக எனக்கு அவனை தெரியும், ஒரே காலேஜில் தான் படித்தோம், அவனுக்காண்டி தான் நான் இந்த ஹாஸ்பிட்டலே சேர்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஹீரோயின் எதுக்காண்டி இதெல்லாம் என்கிட்ட சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கா. இவ்வளோ வருஷம் அவன் கூட நான் இருந்தேன், ஆனால் அவன் எந்த ஒரு பொண்ணையும் பார்த்ததே கிடையாது, அவன் ஃபுல் கான்சன்ட்ரேஷனாக படிக்கவும் சர்ஜரி அதில் தான் இருந்தான். ஆனால் இப்போ அப்படின்னு சொல்லி இழுக்கா. இப்போ அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு எங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் நீ வந்துடாத அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேடி கண்டுபிடிச்சிடுறாங்க. ஹீரோயின் ஒன்றும் சொல்லலை. அவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் ஹீரோ ஹீரோயினுக்கு தான் கை கொடுக்கா. ஆனால் ஹீரோயின் ஃப்ரெண்டோட கையை பிடிச்சிட்டு போயிடுறா.
டாக்டர் குயின் தான் ஹீரோவோட கையை பிடிச்சி வர்றா. ஜெனி வந்து ஹீரோயினை பார்த்து உனக்கு எதுவும் அடிபடலையே அப்படின்னு சொல்லி கசினும் ஜெனியும் வந்து பதறாங்க. ஹீரோயினும் எனக்கெல்லாம் அடிபடலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஜெனி வந்து ஹீரோயின் ஃபோனை கொடுக்கா. இந்த சைடு டாக்டர் குயின் வந்து நடக்க முடியாமல் இருக்கா. எனக்கு வந்து ஃப்ராக்சர் ஆகிட்டு என்னோடய காலில் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஹீரோ அதெல்லாம் கண்டுக்கிறவே இல்லை. ஹீரோயின் பின்னாடியே ஓடுறான். டாக்டர் குயின் ஏக்கமாகவே பார்க்கா. ஹீரோ போய் ஹீரோயினை பார்த்துட்டு நல்ல வேளை உனக்கு ஒன்றுமே ஆகலை, சரி வா நான் உன்ட்ட ஒன்று காமிக்கணும் அப்படின்னு சொல்லி கை பிடிச்சி இழுக்கான். அதுக்கு ஹீரோயின் உடனே கையை தட்டி விட்டுட்டு நம்ம ரெண்டு பேரும் வெறும் கொலீக்ஸும் நெய்பரும் மட்டும்தான், ஆனால் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோன்னு நினைக்கேன், அதனால் அதை இப்போமே நிறுத்தணும்னு நினைக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கான். நான் உனக்கு செஞ்சது எல்லாமே வந்து வெறும் கொல்லிக்காண்டியும் நெய்பர்காண்டியும் தானா அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கான். ஹீரோயின் என்னோடய இன்டர்ன்ஷிப்பை வந்து நான் முடிக்க போகிறேன், நான் யாரை பற்றியும் கவலைலாம் பட மாட்டேன், நமக்குள்ளே ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவள் போயிடுறா. ஜெனி வாரா. ஜெனியும் ஹீரோயினும் போயிட்டுருக்கையில் என்னாச்சு அப்படின்னு ஜெனி கேட்கல, நான் அவனுக்கு வந்து தெளிவாக புரிய வச்சிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே ஜெனியும் சொல்கிறான், அவன் என்ன சொன்னான், ரொம்ப வருஷமாக அவனுக்கு வந்து ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு தானே சொன்னான், அவன் வந்து டாக்டர் குயினை மீன் பண்ணி தான் சொல்லியிருக்கான், எனக்கு அவனை பார்த்தாலே கோவமாக வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் வந்து அவன் ஒன்ட்ட வந்து ஃப்ளர்ட் பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பற்றி நீ என்ன நினைக்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின்ட்ட கேட்கா. நான் மற்றவங்களுக்கு நடுவில் போக விரும்பலை, கண்டிப்பாக என்னை உண்மையாக விரும்புகிறவன் எனக்கு கிடைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை பார்க்காங்க. ஹீரோ கண் கலங்கிட்டே பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ வந்து ஹீரோயின் சொல்கிறா, அஞ்சாவது இதை நான் கண்டுபிடிச்சிட்டேன், கண்டிப்பாக வந்து நமக்கு பிடிச்சவங்க இன்னொருத்தவங்களை பிடிச்சிருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக நெஞ்சு வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. ஹீரோ கண் கலங்கிட்டு வருத்தமாகவே நின்றுட்டுருக்கான். நெக்ஸ்ட் டே வந்து ஹாஸ்பிட்டல் வந்துட்டாங்க. ஹாஸ்பிட்டல்லையும் ஹீரோயின் ஹீரோவை பார்க்காமலே போகிறா. ஹீரோ வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வச்சுருக்கான் போல், அதையும் ஹீரோயின் சாப்பிடவே இல்லை. அதை தூக்கி ஹீரோ குப்பையிலே போட்டுடுறான். இந்த சைடு வந்து டாக்டர் குயின் வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு வந்து நடந்து வந்துட்டுருக்கா. அப்போ வந்து நர்ஸ் வந்து கேட்காங்க, என்னாச்சு நீங்கள் யார் கூடயாவது டேட் போக போகிறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாம் டாக்டர் வேணுங்க அப்படின்னு சொல்லி ஹீரோவை கேட்டுட்டு போகிறா. ஹீரோ வந்து சர்ஜரியில் தான் இருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே சர்ஜரி முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு ஹீரோட்ட போய் தண்ணியை கொடுத்துட்டு நம்ம ரெண்டு பேரும் லஞ்சுக்கு போவோமா அப்படின்னு சொல்லி கேட்கா. பேஷண்ட்ஸை பற்றி பேசுறதுக்குல சும்மா பேசுகிறதுக்கு அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, இன்னொரு நாள் போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். டாக்டர் குயினும் வந்து நான் வந்து ஹீரோயினை பற்றி பேச தான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஹீரோவும் உடனே வாரேன்னு சொல்லி கிளம்பிடுறான். அப்போ கசின் வந்து என்னது நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட போகிறீங்களா, நானும் வாரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவனை கண்டுக்கிறாமல் ரெண்டு பேரும் போயிடுறாங்க. கசினும் ஹீரோயினும் பேசுகிறாங்க. அப்போ கசின் சொல்கிறான், ஹீரோ வந்து வெளியில் சாப்பிட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ் வந்து கேம்பிங் போனதுக்கப்புறம் வந்து வித்தியாசமாகவே பிஹேவ் பண்ணிகிட்ருக்கார், என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. என்னைய வந்து ஒரே திட்டிக்கிட்டே இருக்கார், பனிஷ்மெண்ட் வேறு கொடுத்து தள்ளுறாரு. இந்த ஃபுல் ஹாஸ்பிட்டலையும் வந்து டாக்டர் குயின் மட்டும்தான் ஹீரோட்ட வந்து நல்லா பேசுகிறா. ஹீரோயின் ஆமாம் ஆமாம் அவங்க ரெண்டு பேரும் பர்ஃபெக்டான கப்புள், அதான் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட போகிறாங்க அப்படின்னு சொன்னதை கேட்டு ஹீரோயினும் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கா. ஒரு ஹோட்டலில் சொல்கிறேன். அப்போ நான் உனக்கு சாப்பாடு வாங்கி தரவா, நம்மளும் அதே ஹோட்டலுக்கு போவோம்னு சொல்லி ஹீரோயின் கசினை கூப்பிட்டு போகிறாங்க. ஹீரோயின் ஹோட்டலுக்கு வெளியில் நின்று டாக்டர் குயினி ஹீரோவையும் பார்த்துட்ருக்காங்க. கசின் சொல்கிறான், இங்கே வந்து நிறைய ரூபா இருக்குது போல இருக்கே அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நீ என்ன வேணாலும் ஆர்டர் பண்ணு அப்படின்னு சொல்லி ஹீரோயின் வெறியில் சொல்லிடுறாங்க. கசினு வெறித்தனமாக உள்ளே போய் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றான். டாக்டர் குயின் வந்து ஹீரோக்கு ஊட்டி விட போகிறா. அதை பார்த்துட்டு ஒரே ஜெலஸில் ஹீரோயின் நான் ஏன் இங்கே நிற்கணும் அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. ஹீரோயினை பற்றி நீ ஏதோ சொல்கிறேன்னு சொன்னியே சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே உனக்கு ரொம்ப அவளை பற்றி கவலை போல் அப்படின்னு சொல்லி கேட்கா. டாக்டர் குயினை வந்து வேணுக்குனே சொல்கிறா, அவளுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே ஒரு பையனை ரொம்ப பிடிக்குமா, ஹீரோவும் வந்து கண்டிப்பாக உண்மையிலே அவளுக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கா. உடனே அவளும் ஆமாம் ஆமாம் அப்படிங்கா. டாக்டர் குயினும் சொல்கிறா, நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ நாளாக ஒன்றா இருக்கோம், ஆனால் நீ ஏன் அவளை பற்றியே பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஹீரோ வந்து கண்டிப்பாக நம்ம எப்போதுமே நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பாக வந்து சேர்ந்தே முன்னேறலாம் அப்படின்னு சொல்லி மூஞ்சில் அடித்த மாதிரி ஃப்ரெண்டுன்னு சொல்லி சொல்லிடுறான். டாக்டர் குயின் அதை கேட்டு ரொம்ப பயங்கர அப்செட்டில் உட்காந்துருக்கா. இங்கே என்னடான்னா கசின் வந்து வெளுத்து வாங்கிட்டு இருக்கான். பில்லு கொண்டு வந்து வைக்காங்க. அப்போ தான் ஆமாம் ஹீரோயின் எங்க அப்படின்னு சொல்லியே தேடுறான். பில்லை பார்த்துட்டு நெஞ்சில் கை வச்சு அழுதுகிட்டு இருக்கான். இந்த சைடு வந்து ஹீரோயின் வந்து ஹீரோவை பற்றி யோசிச்சுக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோ தான் வந்து கதவை தட்டுறான். வெளில ஹீரோயின்னு நீ திறக்கலை வச்சுக்கோ ஏன் நான் கதவை உடச்சிருவேன் அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோயினும் திறந்துடுறாங்க. ஹீரோ சொல்கிறான், எதனால நீ வந்து என்னை அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்க? நான் பிஸியாக இருக்கேன், நான் உன்னை அவாய்ட்லாம் பண்ணலையே, தேவையில்லாதவங்களோட நான் பேசுகிறத குறைச்சிக்கிட்டேன் அவ்வளோதான், நான் உனக்கு தேவையில்லாதவனா? சரி இப்போ வந்து நம்ம ரெண்டு பேருக்குள்ள ரிலேஷன்ஷிப் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கான். நம்ம ரெண்டு பேரும் தெரியாத கோழிக்கு தெரியாத நெய்பர்ஸா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு உள்ளே க்ளோஸாக போய் நின்றுட்டு இருக்கும்போது ஹீரோயின் சொல்கிறாங்க, நமக்குள்ளே என்ன ரிலேஷன்ஷிப் இருக்குங்கிறத பற்றி ஒன்றும் இப்போ தேவையில்லை, உனக்கு தான் டாக்டர் குயினை தான் பிடிச்சிருக்கே, பிறகு என்ன? ஹீரோவும் சிரிச்சிட்டு, உனக்கு ஜெலஸாக இருக்கா, நான் டாக்டர் குயினை லவ் பண்ணவே இல்லை யாருன்னு சொல்லி அவன் வந்து சொல்ல வர்றதுக்குள்ளேயும் ஹீரோயின் நிறுத்திடுறாங்க.
உனக்கு தான் பிடிச்சிற பேஷன் வந்து ரொம்ப நாளாக தெரியுங்கிறியே. ஹீரோவும் அது கண்டிப்பாக வந்து டாக்டர் குயினை நான் விரும்பவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறான். யாருன்னு சொல்லலை. அதுக்குள்ளேயும் ஹீரோயின் வந்து நீ யாரை லவ் பண்ணால் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி ஹீரோவை தள்ளி விட்டுட்டு ஃபஸ்ட்டு என்ன ஃப்ளாட் பண்ணுறது நிறுத்துப்பா அப்படின்னு சொல்லி மூடிடுறா. நான் உன்னை ஃப்ளாட் பண்ணுறது நிறுத்தவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஹீரோவும் சொல்லிடுறான். ஹீரோயின் உள்ளே வந்து யோசிக்காங்க, ஹீரோ டாக்டர் குயினை விரும்பலைன்னா யாரை விரும்புவா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்கல கசினோட ஞாபகம் வருது. சி இவனாக இருக்காது அப்படின்னு சொல்லி அவங்களே நினச்சிக்கிறாங்க. இந்த சைடு என்னென்னா வந்து கசினோட அம்மா ஹீரோயினோட அம்மா கூட வந்திருக்காங்க. ஹீரோயின் ஒர்க் பண்ணுற ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்துட்டுருக்காங்க. கசினோட அம்மா தான் வந்து ஹீரோயின் அம்மாட்ட பேசிட்டே வராங்க. பாரு உனக்கு பிம்பிள்ஸ்லாம் வந்துட்டு உனக்கு கொஞ்சம் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணுவோமா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே வராங்க. இந்த ஹாஸ்பிட்டல் தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கசன் சொல்கிறான், நீங்கள் ரெண்டு பேரும் எங்கிட்ட சொல்லாமல் எப்படி திடீர்னு வந்து நிற்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, உனக்கே நாங்கள் வந்து சொல்லணும், நீ ஃபோட்டோ எடுத்து அனுப்பையிலேயே வந்து பிளர் பண்ணில அனுப்புன, நீயே ஹைட் பண்ணல, நான் ஏன் உங்கள்கிட்ட சொல்லணும்? கசனும் சமாளிக்கான். நீங்கள் எனக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா நான் உங்களுக்கு அழகாக முன்னாடியே வந்து ரெடி பண்ணியிருப்பேன்ல, எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணியிருப்பேன். நான் வந்து ஹீரோயினை பார்க்க போகும்போது கொஞ்சம் அழகாக ஆஸ்திரேலியாவுக்கு போகணும்ல, அதனால தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினோட அம்மாவும் சொல்கிறாங்க. உங்கள் அம்மா தான் சொன்னா ஏதோ இந்த மீசோ தெரப்பின்னு சொல்கிறாங்கப்பா, அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஓ அந்த தெரப்பியா, அது நல்ல தெரப்பி தான் அப்படின்னு சொல்லி இவனும் சொல்லிடுறான். கசினோட அம்மாவும் சொல்கிறாங்க, நம்ம ஹீரோயினுக்கு வந்து வீடியோ கால் பண்ணி அவள்கிட்டே கேட்போம் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு ஹீரோயினோட அம்மாவும் சரின்னு சொல்லி பண்ண போகிறாங்க. கசின் தான் வேண்டாம் வேண்டாம், எதனால் நீ இப்படி சொல்லிகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்காங்க. எங்களோட ஹாஸ்பிட்டல் ரொம்பவே கரெக்டாக வந்து எல்லாமே செய்வாங்க, இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி சூப்பராக செஞ்சுருவாங்க, அதனால் ஹீரோயின் வந்து கவலைலாம் பட மாட்டா, அவள்கிட்ட சொல்லணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். கசனும் நீங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுங்கள், நான் போய் வந்து உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு வரேன் அப்படின்னு சொன்னோன்னே, நாங்கள் இங்கேயே வந்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணாமலே வந்திருப்போம் அப்படின்னு சொல்லி அவன் கசினோட அம்மாவுன்னு சொல்லிட்டு எல்லோரும் வராங்க. கசின் வந்து ஹீரோயின்கிட்ட வந்து மெசேஜாக அனுப்பிக்கிட்டு இருக்கா, ஏன்னா ஃபோன் பேச முடியாதுல்ல அதனால். இந்த சைடு வந்து நர்ஸு ஹீரோயின்கிட்ட பேசிகிட்டு வராங்க. ஹீரோயினும் வந்து ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு இதை வந்து டாக்டர் வென்ட்ட ஹீரோட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த நர்ஸ்கிட்ட சொல்லையில் ஹீரோவும் வந்துட்டான். உடனே நர்ஸு வந்து அதை பேப்பரை ஹீரோயின்ட்ட கொடுத்து நீங்களே கொடுத்துருங்கன்ட்டு போயிடுறாங்க. ஹீரோவும் பார்த்துட்டு, ஓ இது வந்து ரிப்போர்ட்டாக உன்னை பற்றி எழுதணுமா, கண்டிப்பாக நான் எழுதணுமா அப்படின்னு சொல்லி கேட்கான். உடனே ஹீரோயினும் கரெக்டாக எழுதுனா போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே ஹீரோவும் நம்ம ரெண்டு பேரும் இன்றைக்கி டின்னர் போவோமா அப்படின்னு சொல்லி கேட்கான். ஹீரோயின் யோசிச்சுட்டு இருக்கும்போது ஃபோன் வந்துடுது. கசின் தான் பண்ணுறேன், நான் உன்கிட்ட முக்கியமாக சொல்லணும், இது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையிலே ஹீரோயினோட அம்மாவும் ஆன்ட்டியும் ஹீரோயினை பார்த்துடுறாங்க, ஹீரோயினும் பார்த்துடுறாங்க.
நீ என்ன இங்கே இருக்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. ஹீரோ தான் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்கான். அப்போது ஹீரோயினோட அம்மா எழுந்திரிச்சிட்டு, டாக்டர் நான் செத்துட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. உடனே ஹீரோவும் இல்லை இல்லை, நீங்கள் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாதனால வந்து சுகர் லெவல் கம்மியாகி மயங்கி விழுந்திருக்கீங்க, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஹீரோயின் அம்மாவும் அப்படியா, சரி சரி டாக்டர் நான் உங்களை எப்படி கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா வெண்ணுன்னு கூப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அம்மாவும் டாக்டர் when அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய பொண்ணுகிட்ட போய், அதான் ஹீரோயின்கிட்ட போய் வந்து அவளுக்கு எனக்கு ரொம்பவே முடியல அப்படின்னு சொல்லி போய் சொல்லுங்கள் டாக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லி விட்றாங்க. ஹீரோ வந்து சொல்ல வரேன், ஆன்ட்டி வந்து சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொன்ன உடனே என்னது ரொம்பவே முடியலன்னு சொன்னாங்களான்னு சொல்லி 3 பேரும் சேர்ந்து கேட்காங்க. ஹீரோவும் சிரிச்சிட்டு இருக்கான். கசினும் கசினோட அம்மாவும் வந்து நீ வந்து ஒரு போருக்கு போகிறேங்கிறத ஞாபகம் வச்சுட்டு போமா அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பி வைக்காங்க. ஹீரோயின் சிரிச்சிட்டு ஏம்மா ஏம்மா அப்படின்னு சொல்லி வர்றாங்க. ஹீரோயின் அம்மா நீ எப்போ இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்காங்க. செப்டம்பருக்கு முன்னாடியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, இவ்வளோ நாளாக நீ என்கிட்ட பொய்யா சொல்லிகிட்டு இருந்த? ஏம்மா நான் உன்கிட்ட பொய் சொல்லலை, நான் வந்து கரெக்டான டைமுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி நான் உன்னை பார்க்கல வச்சுக்கேன், நீ என்கிட்ட எப்போ சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இந்த சைடு வந்து கசினோட அம்மா கசினை காதை பிடிச்சி திருக்கிட்டு, உன்னை வந்து ஹீரோயின் வந்து தெரிஞ்சு எங்கள்கிட்ட வந்து மறைச்சிருக்கேன்ன. கசின் சொல்கிறேன், என் பாஸ் முன்னாடி இப்படி அடிக்காதம்மா அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோ சொல்ல, நான்லாம் எதையும் பார்க்கலப்பா அப்படின்னு சொன்ன உடனே கசினோட அம்மா சொல்கிறாங்க, இவன் ஏதாவது உங்கள்கிட்ட கேட்கல சொல் பேச்சு கேட்கல வச்சுக்கோங்க, நீங்களும் இவனை அடிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சைடு ஹீரோயின் வந்து அழுறமே நடிக்காங்க. அவங்க அம்மாவும் சரி சரி அழாத, நீ ஒரு வேளை என்னைய பார்க்கவா வந்த அப்படின்னு சொல்லி கேட்காங்க. வெக்கேஷனுக்காக வந்த அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைம்மா நான் ரொம்ப நாள் தங்குறதுக்காண்டி தான் வந்தேன். அவங்க அம்மாவும் சரி சரி அப்படின்னா நீ வந்து வேலைக்கு நடுவில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வந்திருக்க அப்படி தானே? உடனே இல்லைம்மா எனக்கு வேலையே இங்கே தான். உடனே அவங்க அம்மாவும் என்னது நீ லாயர் ஆக போறியா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா ரொம்பவே கோவப்பட்டோன்னே இல்லைம்மா இல்லைம்மா அப்படின்னு சொல்லி இவங்களும் வேறு நான் வந்து ஜெனரல் ரிசப்ஷன் ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்கிறாங்க. சரி இது வரைக்கும் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஹீரோயினும் நான்லாம் கிளம்ப மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க அம்மா திட்டிகிட்டு இருக்காங்க. ரொம்ப சத்தமாக இருக்கவும் வந்து இவங்க 3 பேரும் உள்ளே வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. ஆன்ட்டி சொல்கிறாங்க, உனக்கு தெரியாதா வெளிநாட்டிலலாம் வந்து ஒரு கன்னை வச்சு சுட்டுக்கிட்டே இருக்காங்க, நம்ம நாடு தான் சேஃப், அதனால தான் இவங்க வந்திருக்கா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. ஆன்ட்டி சொல்கிறாங்க, நீ வந்து ஆஸ்திரேலியா போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி உன் ஃபேஸ் இப்படி இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோயின் இல்லையே எங்கள் அம்மா ஃபேஸ் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி ஐஸ் வைக்காங்க. ஆன்ட்டி ஹீரோயினும் சேர்ந்து அம்மாவை சமாதானப்படுத்திட்டாங்க. ஹீரோயினோட அம்மாவும் நான் இங்கேயே ரெஸ்ட் எடுக்கலான் இருக்கேன், எல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்குப்பா அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோ வந்து சொல்கிறான், இதோட காஸ்ட் வந்து ரொம்பவே அதிகம், $3500 அப்படின்னு சொன்னோன்னே அப்படியா அப்படின்னு சொல்லி பேக் பண்ணிடுறாங்க.
காரில் எல்லோரும் சேர்ந்து போயிட்டுருக்காங்க. அப்போ ஹீரோயினோட அம்மா ஹீரோக்கு thank you சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வெறும் 2000 யானுக்கு வந்து இவளுக்கு தங்கதுக்கு பிளேஸ் கிடச்சிருக்கேப்பா. ஒருவேளை இவளோட லேண்ட்லார்டு வந்து, அதாவது வாடகைக்கு விடுறவர் வந்து பெரிய சேரிட்டி நடத்துவாரா இருக்குமோ? அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டாங்க. லிஃப்ட்டில் வந்துட்டு இருக்கையில் அவங்க சொல்கிறாங்க வெளில வந்துட்டு, இது சூப்பராக இருக்கே, வெளியில் பார்த்தே சூப்பராக இருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோயின் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கதவை அடைச்சிட்டு இந்த Lawyer சம்மந்தமுள்ள எல்லா புக்ஸையும் எடுத்து மேலே வச்சுட்டு, அடுத்து இந்த இன்டர்ன்ஷிப்குள்ளே அந்த ரிப்போர்ட்டெல்லாம் தூக்கி நல்லா அந்த ஒரு பெட் கவர் கடியில் ஒளிச்சு வச்சுட்டு கதவை திறக்காங்க.
அடுத்து என்ன நடக்குதுங்கிறத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்ப்போம். இந்த ட்ராமா உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம RR Dramas சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.